உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று அதனால நிறைய மக்கள் பயனடைஞ்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலியமா அனைவரும் ஆரோக்கியமா நல்ல உடல் நலத்துடன் வாழ முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பெண்களையும் குழந்தைகளையும் மையப்படுத்தி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முக்கியமா பெண்களுக்கு மகப்பேறியல் மகளிர் மருத்துவமனையில தர சிகிச்சைகள் எல்லாமே இங்க இலவசமா தராங்க. நமக்கே தெரியும், தனியார் மருத்துவமனைக்கு போனா இதுக்கெல்லாம் பயங்கரமா செலவாகும். சோ இங்க இலவசமா இந்த திட்டங்களை வழங்கணும் அப்படின்றதுதான் நம்ம முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த திட்டம் எப்படி செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1256 முகாம்கள் தமிழகம் எங்கும் அமைச்சிருக்காங்க இந்த திட்டத்துக்காக. இது சனிக்கிழமைகளில் காலை 9 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் செயல்படுது. கண்டிப்பா போய் நீங்க அங்க எல்லா சேவைகளும் எடுத்துக்கலாம். இதனால என்னென்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்துல நீங்க சேர்ந்துக்கலாம். புற்றுநோய், இதய நோய், ஸ்கின் டிசீஸ், மனநல மருத்துவம், ENT இந்த மாதிரி 17 மருத்துவ சேவைகளும் இங்க வழங்குறாங்க. இந்த திட்டம் கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு அமல்ல இருக்குங்க. முகாம்கள்ல நீங்க பரிசோதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சர்டிபிகேட் தராங்க. நீங்க மேல் சிகிச்சைக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கடைக்கோடி மக்களுக்கும் இந்த மருத்துவம், அதாவது நல்ல மருத்துவம் போய் சேரணும் அப்படின்ட்டு நம்ம முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. தயவு செஞ்சு போய் பரிசோதனை பண்ணி நலமா வாழுங்க, வளமா வாழுங்க.